குறள் 1031. சுழன்றுமேற் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. குறள் விளக்கம். பல தொழில்களை செய்து சுழன்று கொண்டிருக்கும் இந்த உலகம் ஏர்த்தொழிலின் பின்னேதான் சுற்ற வேண்டியிருக்கிறது. எனவே எவ்வளவுதான் துன்பம் இருப்பினும் உழவு தொழிலே சிறந்தது. குறள் 1032. உழுவார் உலகத்தார்க்கு ஆணியஃ தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. குறள் விளக்கம். பல்வேறு தொழில் புரிகின்ற மக்களின் பசி போக்கிடும் தொழிலாக உழவு தொழில் இருப்பதால் அதுவே உலகத்தாரை தாங்கி நிற்கும் அச்சாணி எனப்படும். குறள் 1033. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். குறள் விளக்கம். உழுதுண்டு வாழ்பவர்களே உயர்ந்த வாழ்வினர். ஏனென்றால் மற்றவர்கள் அவர்களை தொழுதுண்டு வாழ வேண்டியிருக்கிறது. குறள் 1034. பலகுடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் அலகுடை நீழலவர். குறள் விளக்கம். பல அரசுகளின் நிழல்களை தமது குடைநிழலின் கீழ் கொண்டு வரும் வலிமை பெற்றவர்கள் உழவர்கள். குறள் 1035. இரவார் இரப்பார் கொன்று ஈவர் கரவாது கை செய்தூண் மாலை யவர். குறள் விளக்கம். தாமே தொழில் செய்து ஊதியம் பெற்று உண்ணும் இயல்புடையவர் பிறரிடம் சென்று கையேந்த மாட்டார். தம்மிடம் வேண்டி நின்றவர்க்கும் ஒழிக்காமல் வழங்குவார். குறள் 1036. உழவினார் கைம்மடங்கின் இல்லை விளைவதூவும் விட்டேமென் பார்க்கும் நிலை. குறள் விளக்கம். எல்லா பற்றையும் விட்டுவிட்டதாக கூறும் துறவிகள் கூட உழவரின் கையை எதிர்பார்த்துதான் வாழ வேண்டும். குறள் 1037. தொடிப்புழுதி கப்சா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். குறள் விளக்கம். ஒரு பலம் புழுதி கார்பலம் ஆகிற அளவுக்கு பலமுறை உழுதாலே ஒரு பிடி எருவும் தேவையின்றி பயிர் செழித்து வளரும். குறள் 1038. ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. குறள் விளக்கம். உழுவதை காட்டிலும் உரம் இடுதல் நல்லது. களை எடுப்பதும் நீர் பாய்ச்சுவதும் மிகவும் நல்லது. அதைவிட நல்லது அந்த பயிரை பாதுகாப்பது.
குறள் 1039. செல்லான் கிழவன் இருப்பின் நிலம்புலந்து இல்லாளின் ஊடிவிடும். குறள் விளக்கம். உழவன் தனது நிலத்தை நாள்தோறும் சென்று கவனிக்காமல் இருந்தால் அவனால் வெறுப்புற்று விலகியிருக்கும் மனைவி போல அது விளைச்சலின்றி போய்விடும். குறள் 1040. இலமென்று அசைஇ இருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். குறள் விளக்கம். வாழ வழியில்லை என்று கூறிக்கொண்டு சோம்பலாய் இருப்பவரை பார்த்து பூமித்தாய் கேலி புரிவாள்.